ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்ன ஷண்முக பிரச்சோதயாத். ஓம் கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். இப்படி முருகனுக்கு 108 விதமான காயத்ரி மந்திரம் இருக்கு. சண்முக கவச்சம், சுப்பிரமணிய கவச்சம், சுப்பிரமணிய புஜங்கம், இப்படி முருகருக்கு ஏற்ற எத்தனையோ விதமான எளிமையான ஸ்ரீம் சரவண பவ, இப்படி பலவிதமான மந்திரங்களை சொல்லிக்கொண்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கடைகளிலே கிராமங்களிலே கிடைக்கும் திணை என்கின்ற தானியத்தை வாங்குங்கள். திணை என்கின்ற தானியத்தை வாங்கி அதை நல்ல தண்ணீரில் ஒரு முறைக்கு இரு முறை சுத்தமாக களைந்து எடுத்துக்கொள்ளுங்கள். கல் மண் எதுவும் இருக்கக்கூடாது. உங்கள் மனசாட்சி தெரியும். எடுத்து அரித்து வைத்துக்கொண்டு இப்பொழுது கோடை காலம், நீங்கள் தரையிலே ஒரு பெரிய வெள்ளை துணியை போட்டு அதிலே சூடு பறக்க காய வச்சா தெரியும். நன்றாக காய வைத்து ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் கையால் அப்படி நசுக்கி பார்த்தா மாவு மாதிரி வந்துடும். தரையில் வச்சு நசுக்கி பார்த்தா மாவு. அப்படி நமக்கு தீர்மானமாக அந்த ஈரப்பதம் இல்லை என்கிற நிலையில் வரும் பொழுது முதலிலே நீங்கள் மிஷின் மாவு மில்லுக்கு செல்லுவதற்கு முன்பாக குறைந்தது உங்களுடைய திணை மாவு குறைந்தது 2 கிலோ வச்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கங்களேன். ஒரு அரைப்படி அந்த மில்லில் அரிசி மாவை போட்டு முதல்ல அரைச்சி எடுத்துருங்க. அதிலேயே பலவிதமான தானியங்களை அரைத்திருப்பார்கள். கடலை மாவு, கோதுமை மாவு, இப்படி இந்த அரிசி மாவை போட்டு ஒரு முறை கொஞ்சம் அதிகமாக கூட எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா கோலத்துக்கு கூட தேவைப்படுமே. அரிசி மாவை முதல்ல ஒரு தடவை மிஷினில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு இந்த கம்பு மாவை ஒரு முறைக்கு இருமுறை நன்றாக போட்டு நல்லா மிருதுவாக நைஸாக அரைச்சி எடுத்து வச்சு உடனே டப்பாக்குள்ளே போடக்கூடாது. அது அங்கேயே காய வைக்க வேண்டும், ஆற வைக்க வேண்டும். பெரிய ட்ரே இருக்கும் சில மிஷின் இருக்கிற இடத்துல, மில்லில் மாவு மில்லெல்லாம். இல்லை என்றால் உடனடியாக அந்த பாத்திரத்தை மூடாமல் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் நல்ல நியூஸ் பேப்பர், சுத்தமான நியூஸ் பேப்பர் இல்லைன்னா சுத்தமான வெள்ளை துணி, கட்டிக்காத ஆடைகள், இதில் அந்த மாவை கொஞ்சம் நேரம் சூடு ஆறுற வரைக்கும் 5 நிமிஷம் சூடாடு, அதை பத்திரப்படுத்தி வைத்து கொள்ளுங்கள். இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்?
நல்ல சுத்தமான பித்தளை தாம்பாளம் அல்லது வெள்ளித்தட்டு, எதுவுமே இல்லை என்றால் வாழை இலை, புரசு இலை, இப்படி இலைகளிலே ஒரு தட்டில் அந்த இலையை வச்சு அந்த மாவை கொட்டி சதுரமாக ஆக்கி வைத்து கொள்ளுங்கள். சதுரமாக பண்ணி வைத்துக்கொள்ளுங்கள். அதிலே மோதிர விரலால் வட்ட வடிவமாக ஒரு வட்டத்தை போடுங்கள். மத்திய பாகத்தில் ஓம் ஸ்ரீ சரஹண பவ என்கின்ற அட்சரம், இல்லை என்றால் ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியாய நமகா, இப்படி முருகா போற்றி எது வேண்டுமானாலும் மோதிர விரலால் எழுதிவிடுங்கள். இப்பொழுது இந்த மாவில அது போல மலைத்தேனை, இப்பொழுது மலைத்தேனை எடுத்துக்கோ. ஒரு படி சின்ன படிக்கு 1 கிலோ மாவுக்கு குறைந்தது அரை கிலோவிலிருந்து 3/4 கிலோ வரையும் தேன் தேவைப்படும். நாட்டு சர்க்கரையோ வெள்ளை சர்க்கரையோ சேர்க்கக்கூடாது. தேனும் தினை மாவும் இந்த பண்ணும்போது இந்த தேனை விட்டு நன்றாக அதே மந்திரத்தை ஓதிக்கொண்டு அப்படியே விரலால் நல்லா கலக்கி அப்படியே அப்படியே பிசைஞ்சிட்டே வரும்போது பிடிச்சா பிடிபடணும் என்ன, அந்த மாதிரி பண்ணிட்டு கையில் நம்ம முன்ன வேலை பற்றி சொல்லியிருக்கோம். அந்த வேலுக்கு விபூதியால் அபிஷேகம் செய்து அந்த வேலுக்கு வீட்டில் உள்ள முருகர் பொம்மை, முருகர் படம் இவைகளை வைத்து, இல்லை என்றால் கோவில்களில் முருகருக்கு படைத்து இதை செவ்வாய்க்கிழமை, விசாக நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், நீங்கள் பிறந்த நட்சத்திரம், இல்லை என்றால் எந்த நாள் வேண்டுமானாலும் உங்களுக்கு மனம் போல் அதை விருப்பம் போல் செய்வதும் புண்ணியம் உண்டு. இப்படி தேனும் தினைமாவும் முருகனுக்கு படைத்து நிறைய பேருக்கு கொடுத்துட்டு நீங்களும் உங்களுடைய வீட்டில் உள்ள சிறுவர்கள், அநேகமாக சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் இதை கொடுத்தால் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு சக்தி என்பது விசுவாச வருஷத்தில் கொஞ்சம் நம்ம முயற்சி எடுக்க வேண்டும். நல்ல பழக்கம் வரணும். பெரியவங்களே இப்போ எல்லாம் வழி தவறி போயிட்டுருக்காங்க. அநேகமான பெண்கள் எல்லாம் நெற்றியில் பொட்டு வைப்பதே கிடையாது. இது உயர்ந்த குலத்துக்காரர்கள் அதிகமாக செய்கிறார்கள். நாங்கள் அந்த ஜாதியிலே பிறந்தோம்னு சொல்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் பொட்டு வைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வளர்ந்த முறை அப்படி. அது வச்சுட்டா நம்மளை கல்யாணம் ஆனவங்கன்னு நினச்சிட்டு ஒரு மாதிரியாக விட்டுட்டு விலக்கி விட்டுருவாங்க. இப்படி அடுத்தவர்கள் பார்க்க வேண்டும், ரசிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தான் செய்கின்றார்களே தவிர வேறு ஒரு ரகசியமும் கிடையாது.
இது வெளிப்படையாகத்தான் பேச வேண்டும். இப்படி பொட்டு வைக்காம, சிக்கல் பொட்டு வைக்காம, சிக்கல் பொட்டு வச்சுக்கிட்டு போகிறவங்களெல்லாம் முதலில் இழப்பது மாங்கல்யத்தை. எழுதி வைத்துக்கொள்ளுங்க. நிறைய நடக்குது. ஒரு தடவை வச்சா கூட அது பலன் என்றைக்கு வேணாலும் தாக்கும். இப்படி பல தடவை சொல்லியும் வைக்கிறது கிடையாது. அது விட்டு விடுங்கள். அவர்களுடைய முகத்தில் முழிக்காதீங்க. அவங்க கையால் பூ தண்ணி கூட வாங்கி குடிக்காதீங்க. இப்படி நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து அடிக்கடி 4 பேருக்கு இதை சொல்வதும் செய்ய வைப்பதும் சொல்லிக் கொடுப்பதும், ஏன் இதை நன்றாக நீங்கள் கற்றுக்கொண்டால் ஒரு சிறு தொழிலாக தேனும் தினைமாவும் இவ்விடம் கிடைக்கும் என்று பரிசுத்தமான முறையில் தயாரிக்கப்பட்ட தேனும் தினைமாவும் கிடைக்கும், மலைத்தேன் கிடைக்கும் என்பதை நீங்கள் இந்த வருஷம் பூரா நீங்கள் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழிலாகவும் அமைந்துவிடும். எழுதி வைத்துக்கோங்க. உங்ககிட்ட ஆர்டர் மேலே ஆர்டர் வரும். நாங்களே யூடியூப்பில் போடுறோம். ஆனால் கண்டிப்பாக கலப்படமோ ஏனோ தானோ என்று செய்யக்கூடாது. அப்படி நீங்கள் செய்தும்போது உங்கள் வீட்டில் வீடு இருந்து நிம்மதி இல்லை, சொத்துல பிரிவினை, சொத்து தகராறு, கிடைக்க மாட்டேங்குது, மூதாதையர் சொத்து வரல, நம்ம ஆன்சிஸ்டர்ஸ் ப்ராப்பர்ட்டி வரல, நம்ம வாங்கின சொத்துல நிறைய தகராறு, ஒருத்தன் இருந்துக்கிட்டு காலி பண்ண மாட்டேங்கிறான், வாடகை தர மாட்டேங்கிறான், என்னமோ கட்டணும்னு நினச்சா கட்ட முடியல, இவ்வளோ இருக்கா? எதிரிகள் எப்போ பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எதிரிகள் எங்கே இருப்பாங்க? வாத்தியார் சொல்லுவார், எங்கேயும் வெளியில் கிடையாதுடா, நம்ம பக்கத்துலேயே இருப்பாங்க, நம்ம வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, நமக்கே தெரியாது. ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம், பொறாமைப்படுவார்கள். இதில் நம்ம யாரை சந்தேகப்படுறது? எல்லாரையும் சுக்குக்கு மிஞ்சிய மருந்து ஒன்றும் இல்லை, சுப்பிரமணியருக்கு நிகரான தெய்வம் இல்லை. ஆகையினால நீங்கள் எல்லாவற்றையும் மறந்து விடுங்கள். இந்த தேனும் தினைமாவும் நீங்கள் மலை வளம் கிரிவலம் வரும்பொழுதெல்லாம் நீங்கள் எல்லோருக்கும் கொடுங்கள். எறும்புகளுக்கு நீங்கள் போட்டுவிட்டால் குபேர பாக்கியம் கிடைக்கும், குபேர செல்வ யோகம் கிடைக்கும். 1க்கு 10 அன்னி அன்னைக்கு கை மேலே பலன் மாதிரி. நீங்கள் ஒரு 100 ரூபாய்க்கு 50 ரூபாய்க்கு செலவு பண்ணிட்டோம்னு நினைக்காதீங்க. அன்னைக்கு 1க்கு 100 பங்கு உங்களுக்கு கொட்டி கொடுத்து கொண்டே இருப்பார். எறும்புக்கு அவ்வளவு வல்லமை உண்டு. அதுவும் முருகர் இருக்கின்ற மலைத்தலங்கள், முருகர் கோயிலில் இதெல்லாம் நீங்கள் போடும்பொழுது ஓரமாக கால்படாத இடத்துல யாரும் உங்களை திட்டக்கூடாது. அந்தந்த கோயிலில் மரத்து ஓரத்தில் எறும்பு எங்கெங்கே இருக்கோ வெயில் நேரத்தில் போட்டுறாதீங்க. இந்த மாதிரி வெயில் வருவதற்கு முன் போடுங்க. இல்லை மாலையில் வெயில் குளிர்ந்த பின்பு செடிகள் ஓரமாக நிறைய எறும்பு புத்து இருக்கும், அதில் போட்டுட்டு வாங்க. மேலும் ரவை, சர்க்கரை, நாட்டு சர்க்கரையெல்லாம் கலந்து அதை தனியாக போடுங்கள். இப்படி செய்து கொண்டே வரும்பொழுது இந்த விசுவாவசு வருஷம், இந்த விஸ்வாசம் இல்லாதவர்களை யார் என்று நாம் அடையாளம் கண்டுகொள்ளலாம். நன்றி கெட்ட உலகம்னு சொல்லுவார். இப்பொழுது அப்படிதான் இருக்கு.
இன்னைக்கு thanks sir, நன்றி சார், மறுநாளே நமக்கு குழி தோண்டுவாங்க. அதனால் அதை பற்றி கவலைப்படாதீர்கள். திணை மாவு செய்வதற்கு இன்னும் பல வித்தைகள் இருக்குது. அந்த திணையை வீட்டிலே வெயிலில் காய வைப்பதற்கு முன்பாக நீங்கள் ஈரமாக பண்ணிவிட்டீர்கள். அந்த காய வைத்த பிறகு வீட்டிலே நல்ல பொன்னிறமாக வறுத்து விடுங்கள். வறுத்து அரைத்தால் அதனுடைய வாசனை அவ்வளவு பிரமாதமாக இருக்கும். கம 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 கமன்னு இருக்கும். கொஞ்சோண்டு ஏலக்காய் தட்டி போடுங்க. அந்த தினை மாவினுடைய ஒரு சுவையே ருசியே தனியோ தனி. நாம் எவ்வளவு அதை என்னென்ன சேர்க்கணும்னு சேர்த்துட்டோம்னாலே அதில் முந்திரி பருப்பு சேர்க்கலாம். வறுத்து நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு, கொஞ்சம் திராட்சை இதெல்லாம் சேர்த்து கொடுத்தீங்கன்னா ஒன்றுக்கு பல கோடி மடங்கு பலன்கள் கிடைக்கும். அதனால் தினை மாவு செய்வது என்பது மிக எளிமையான ஒன்று. கவலைப்படாதீர்கள். இதை எல்லோருக்கும் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க, உங்கள் பேர் போடலை, பரவாயில்ல, ஆனாலும் இதை எல்லோருக்கும் நீங்கள் செய்யணும். செய்வீர்கள் என்று நான் நம்புகின்றேன். எல்லோருக்கும் சொல்லுங்கள். நீங்கள் சகல சௌபாக்கியத்துடன் வாழ்வீர்கள். இறைவன் உங்களை கேட்க வைத்துள்ளான். நீங்கள் செய்வீர்கள், எல்லோருக்கும் செய்ய சொல்வீர்கள் என்பது என்னுடைய ஒரு நம்பிக்கை. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாளா அருணாச்சலா.